ஆ நான் பேசுறது நான் பேசுறது கேக்குது. ஆ? சரி.
ஆ கேக்குது.
எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
யார் <unintelligible>
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்ப அறிவு வந்து ரெண்டு வகையில ஆராய்ச்சி படணும். முதல்ல யா சொல்றதெல்லாம் கேட்கணும். அப்புறம் அது எப்பயே அது உண் அது சொல்றதெல்லாம் கேட்கணும். சரி, இது என்ன சாதாரண விஷயமா இது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது என்ன ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்தை, இவ்வளோ பெரிய விஷயம் இது, இது எப்படி அப்படின்னு யோசிக்கணும். இந்த ரெண்டு வகையில இருக்கு. இவ்வளோ பெரிய தன்மையா இருந்தாலும் என்ன சாதாரண உலகத்திலே யாரும் மாற்ற முடியாதுங்கிறாங்க, இவர் மாத்திரேன்னு சொல்றாரு. ஏன்னா அது இயற்கைன்னு சட்டம் வருது. இயற்கை வந்து ரிவர்ஸ். மனதை வந்து ஆதி நிலையில் உயிர் எப்படி தூய்மையாக இருந்ததோ அந்த நிலைக்கு இதை திருப்பி கொண்டு போகுது. நம்ம பழக்க வழக்கத்தால் உடம்பை கெடுத்து கொண்டவர்கள். பழக்க வழக்கத்தாலும் தவறான நம்பிக்கையினாலும் தவறான மதம், தவறான அரசியல், தவறான சாதி, தவறான இராணுவம், தவறான காவல் துறை, இப்படி எல்லா வகையான கொடூர செயல்களால் நம்ம வந்து தவறான எண்ணத்துக்கு போயாச்சு. ஆனால் தூய எண்ணங்கள் என்பது வேறு. இதெல்லாம் பல கோடி ஆண்டாக இருக்கிற உயிர், அந்த நிலைக்கு நம்ம திருப்பி கொண்டு போறோம். ஆக மனதையும் அறிவையும் தான் பின்னோக்கி கொண்டு போறோம். உடம்பை கொண்டு போக முடியாது, உடம்பை கொண்டு போக முடியாது.
கொண்டு போக முடியாது.
மனதை அறிவையும் கொண்டு போகலாம், மனதை கொண்டு போகலாம், அறிவை கொண்டு போகலாம்.
அறிவு.
அறிவு ஆஹ் பின்னோக்கி பார்க்கலாம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன, நூறு வருடத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு நினைச்சு பார்க்கலாம்.
ம்.
அப்படியே அப்படி நினைச்சு பார்த்தா வெட்டி- அப்படி அப்படி நினைச்சு பார்த்துட்டு இப்ப நான் அந்த உடம்பை மாத்திக்கலாம்.
ம்.
உடம்பை
மாத்திக்கலாம்.
இப்ப இருக்கிறதெல்லாம் மாத்த முடியுமே தவிர நூறாண்டுக்கு இருந்து முன்னாடி என்ன இருந்ததுன்னா பார்த்துக்கிட்டு, ஓ இப்ப அதெல்லாம் ஏற்பட்டதா, அப்ப அதுதான் அந்த பின்னோக்கி போ, மனதில் பின்னோக்கி செல்லுதல், அறிவில் பின்னோக்கி சென்று இப்ப இருக்கிற உடம்பை காப்பாத்தி இனி நீ போறதெல்லாம் ஒழுங்கா இருக்கணும், நீ போறதெல்லாம் ஒழுங்கா இருக்கணும்.
ம். ஒழுங்கா இருக்கும்.
இதுதான் நாம சொல்றோம். அப்ப மனதையும் அறிவையும் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க வேண்டும். சரியா? அதாவது உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பில் மிகவும் முக்கியமானது டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகில் உலகில் பல உயிர் உயிர் உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரி ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவரங்கமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து நான் தொடங்குகிறேன். அப்ப பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செல் ஆஹ் முன் ஓரறிவு ஓர் அறிவுடன் கூடிய, அப்ப ஓரறிவு தான் இருந்தது. ஓரறிவுடன் கூடிய தொடு உணர்ச்சி மட்டும் இருந்தது. அந்த ஓரறிவுடைய கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அந்த ஓரறிவு என்னாச்சு, அந்த ஓரறிவு பல கோடி ஆண்டுகளாக வளர்ந்து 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 ஆறறிவு உள்ள மனிதனாக மாறி இருக்கிறது என்பதை ஞாபகப்படு ஞாபகப்படுத்திக்கொள் என்று நான் சொல்லுகிறேன். புரியுதா? இதுதான் அந்த முதல் முதல் பாடம்.
புரியுது.
அப்ப இந்த முதல் பாடத்துல முதல் வரியிலே தெரிஞ்சு போச்சு, ஓ நம்ம பல கோடி ஆண்டுகளாக இருந்து வருகிறோம், பிறந்து பிறந்து ஆஹ் இருந்து வருகிறோம் வருந்துகிறோம்.
பல கோடி ஆண்டுகளாக. ம், ம்.
இது நமக்கு தெரியாத இருக்காட்டி அப்ப தூய நிலையில், அப்ப பல கோடி ஆண்டுகள் எப்படி இருந்திருக்கும் இந்த பூமி, எப்படி இருந்திருக்கும்? தூய நிலையில் இருந்திருக்கும். அப்ப நமக்கு எந்த இது தப்பு தவறு எதுவுமே இல்லை. குழந்தையா இருக்கிறப்ப ஒரு ஆஹ் மரம் செடி கொடி, அப்புறம் அதுக்கப்புறம் புழு, அப்புறம் பூச்சி,
மரம், கொடி, செடி. ம். புழு, பு புழு, பூச்சி, ம வண்டு, பாம்பு, அ நாலு கால் பிராணி, அ இந்த மாரிங்கெல்லாம் ஜீவராசிகள் மாறி, மாறி, மாறி வந்துட்டு இருக்கிறோம்.
இப்படி ஆஹ் இது- இதுக்கு வந்து மாறி மாறி வர்றதுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு.
முன்னூத்தி ஐம்பது கோடி.
அப்ப இவ்வளவு பெரிய கா இவ்வளவு பெரிய நெடிய பயணம், வாழையடி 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 வாழையடி, ஒரு கிழங்கு இருந்தா போதும், அது அப்படியே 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 அப்படியே. இந்த வாழை மரம் இந்த வாழை மரம் பாக்குறமே, இந்த வாழை மரம் வந்து நூறு கோடி வருஷத்துக்கு மேல தோன்றியது. அப்படியே வந்துகிட்டே இருக்கு. வந்து சாகாம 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 சா- மூங்கில் மாதிரி. மூங்கில் எப்ப மூங்கில் தோண்டி நூறு கோடி ஆண்டாச்சு.
ம்.
மூங்கில் தோண்டி நூறு கோடி, மூங்கில் மரம்.
கோடி. ம்.
அப்படியே அருகம்புல் தோண்டி நூறு கோடி ஆண்டாச்சு. அருகம்புல் தான் முதல் முதல் தோண்டி முன்னூத்தி ஐம்பது வருஷம். அது எல்லாத்துக்கும் வந்தது அருகம்புல். இன்னைக்கு அது முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டா வாழ்ந்துட்டு இருக்கு. எத்தனை கோடி? முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக வாழ்ந்து.
நூத்தி ஐம்பது கோடி.
அதுல சான்று, அதெல்லாம் நமக்கு சான்று. இதை ஆராய்ச்சி பண்ணா தெரிஞ்சு போச்சு. ஓ இது நான் அதனாலதான் அதை கும்பிடுறான், சாப்பிடுறான், அதை அரைச்சு குடிக்கிறான்.
ம். ம்.
அருகம்புல் அரைச்சு சாப்பிட்டா அது எல்லாம் எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா ம்.
இப்ப புரியுதா? அப்போ அப்ப நாம இதை இந்த வெள்ளைக்காரன் வந்து இந்த வெள்ளைக்காரன் சிந்திக்க வெள்ளைக்காரன் சிந்திக்க தவறிவிட்டான். அவன் என்ன பண்ணிட்டான், பொருள் ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட்டா சரியா போகும்னு நினைக்கிறான். அடிப்படை தப்பு. அந்த பொருள் தான் உடம்பை கெடுக்கிறது. அவன் நினைக்கிறான் ஆஹ் இறைச்சி ஆஹ் இறைச்சி தி- பச்சை இறைச்சி திங்கலான்னு நினைக்கிறான்.
பொருள் தான் உடம்பை கெடுக்குது. ம்.
பச்சை இறைச்சி தின்னா சரியா போகும்னு நினைக்கிறான். எப்படா சரியாகு?
<chuckles>
அஹ் அப்படிதான். அப்ப என்ன பண்ணா, சரி பச்சை இறைச்சி தின்னு பார்த்தா நல்லா ஆகல. அப்புறம் அதுக்கு அப்ப விதையை தின்னு பார்த்தான். விதை விதை அந்த விதை இந்த விதை மொச்ச மொச்ச கொட்டை அதை தின்னாலும் நல்லா ஆகல.
ம். ம்.
சரி கொழுப்பை தின்னு பார்க்கறான். ஆஹ் அது ரொம்ப மோசம்.
ம்.
<laughs> அப்ப ப பச்சைக்கறியும் வேலையாகல.
<laughs>
அப்புறம் தாவர மாவு சேர்த்து பச்சை கொட்டை மொச்சை கொட்டை அதை தின்னு பார்த்தா நாத்தம் அடிக்குது, அது நல்லா ஆகல. கொழுப்பு ஒண்ணுமே ப- அந்த கொழுப்பும் தின்னு பார்த்தான், கொழுப்பு ஜீரணமும் ஆக மாட்டேங்குது.
ம்.
இப்ப மாட்டிக்கிட்டானா இந்த இது இது வேற என்ன பண்ற, திங்க முடியாதனால சுவை வேற சேர்த்துக்கிட்டேன்.
ம்.
சரி அது எப்படியாவது திங்கலாம், உள்ள போக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், உப்பு சுவையை போட்டான். உப்பு சுவை உப்பு சுவைதான் இருக்குதே தவிர அது உள்ள போய் அதே தப்பு தான் பண்ணுது.
ம். ம்.
திங்கறதுக்கு ருசி இருக்குதே தவிர அது நோயை குணமாக்கல.
ம்.
இறைச்சி திங்க முடியல, உப்பு போட்டு திங்கிறான். உப்பு போட்டு தின்னா நல்லா இருக்குது, வயிறு நிறைய திங்கலாம்.
ம்.
ஆனால் உள்ள போய் அது வே- வே- அது டாக்டரா மாற மாட்டேங்குது, மருத்துவரா மாற மாட்டேங்குது.
ம். மா மாற மாட்டேன்து.
இ- இப்ப புரியுதா? இப்ப ஆஹ் இவர் சுந்தர், ம- மதுரை மதுரை பொறியாளர் சுந்தர், அவர் வந்து கம்ப்ளீட்டா மூளை நரம்பு மடல் எடுத்து படம் போட்டிருக்காரு.
ம். ம்.
அருமையா இருக்குது.
ம்.
அப்ப அனுப்பிச்சிருக்காரு ஸ்கேன் ரிப்போர்ட், மண்டை மூளை நரம்பு மண்டலம் எல்லாம் சரியாயிடுச்சு சாமின்னு எழுதியிருக்காரு.
ம். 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 இப்போ.
இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டேன், நேத்தே அனுப்பிச்சிட்டாரு, காலையில் வந்திருக்குது. ஆஹ் குழுவுல போடல, இப்ப நான் போட்டுறேன்.
ம். ஆஹ.
நான் சொன்னேன், அப்படின்னா நான் யாரு அப்படின்னா மூளைக்கும் நரம்பு மண்டலத்துக்கு நான் வைத்தியம் பண்ணியிருக்கிறேன், தெரியுதா?
ம். ம்.
ஆமா சாமி, நான் புரியுதா?
ஆ.
நான் எங்க இதுதான் அப்படின்னு
<laughs> ம்.
என்ன என்னென்ன நினைக்கிறாயோ அதுல நடக்கும். என்னென்ன நினைக்கிறாயோ.
அதெல்லாம் நடக்கும்.
ஆனா நான் என்ன பண்ணேன், மூளைக்கும் தனியா மருத்துவம் பண்ணல, நரம்படம் மூளை நரம்படம் அப்படி பாத்தீங்கன்னா மூளை நறு மண்டலத்தை வைத்தியம் பார்க்கணும்னா அதுக்கே வந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி டாக்டராகி வரணும். எத்தனை ஒரு கோடி ரெண்டு கோடி செலவு பண்ணி
உடனே டாக்டர் ஆகி வரணும். வந்தாலும் பண்ண முடியாது சாமி.
ஆனா ஆஹ் வந்தாலும் பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கு இந்த பரிணாம அறிவியல் தெரியாது, பரிணாம அறிவியல் தெரியாது.
தெரியாது.
நாம அடி ரெண்டே ரெண்டு தான், பசி தாகத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும், பசியை கட்டுப்படுத்த வேண்டும்.
ம்.
அது பல கோடி ஆண்டு இருக்கிற சாதாரண பிரச்சனை.
சாதாரண பிரச்சனை. உலக மக்களுக்கு தெரியல.
நாம என்ன பண்றோம், திருவள்ளுவர் சொல்லிட்டார்.
ம்.
திருவள்ளுவர் மிகப்பெரிய அறிவாளி, அவர் தான் சொன்னார், ஓ நீ அந்த அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்திட்டே வந்தீங்கன்னா நீ வெற்றி.
ம். ம்.
அவன் தான் தவ வலிமை, அவன் தான் இந்த பூமியில வாழ முடியும்ட்டார்.
ம்.
அவன் தான்
வாழ முடியும். தவ வலிமை.
ஆஹ் அதுதான் தவ வலிமை.
மகான். மகான்.
ஆஹ் இருநூத்தி அறுபத்தி ஓராது.
அ அவன் தான் மகான். மகான்.
அப்ப அந்த மகானுக்கு நோய் வரக்கூடாது இல்லையா? அந்த பசிங்கிற நோயே வரக்கூடாது.
ம். பசின்ற நோய் வரக்கூடாது அந்த மகானுக்கு.
ஆஹ் அது பிறவி நிலையில் இருக்கலாம். ஒன்றா ஒன்றாம் அறிவு இருக்கலாம், ரெண்டாம் அறிவு, மூணாம் அறிவு, ஏன் பத்து வயசு பன்னெண்டு வயசு வரை கொடுக்கலாம்.
ம்.
பதிமூணு வயசு பதினாலு வயசு ஆயிட்டா அதை அமைதிப்படுத்த வேண்டும்.
ம். அமைதிப்படுத்த வேண்டும்.
ஏன்னா இவன் சக்தியை வந்து தாவர மாதிரி எடுத்துக்கிறான்.
ம். சக்திய தாவரம் மாரி எடுத்துக்க.
ஆஹ் அப்படியே வெளிச்சம் பட்ட டா- இப்ப என் மேல உடம்பு வெளிச்சம் பட்டுட்டு இருக்கு பாரு, இதெல்லாம் வந்துட்டு இருக்கு, வெளிச்சம் பட்டுட்டு இருக்குது என் மேல.
ம். ம். ம்.
சூரிய வெளிச்சம் படுது பாரு, எதுக்கால சூரிய வெளிச்சம், எதுக்கால சூரிய வெளிச்சம் பட்டுட்டு இருக்கு.
ம். சூரிய வெளிச்சம்.
ஆஹ் அதா பார், மரம் மரம் செடி கொடி எல்லாம் நான் காலையில தண்ணி ஊத்துறேன் பாரு, எல்லாத்துக்கும்
ஓகேங்க, ஓகே. ம். ம். குட். Good sir.
எல்லாம் பாரு. பாதாம் பாதாம் மரம், மூங்கில் மரம் எல்லாம் வச்சு, பாதாம் மரம், மூங்கில் மரம், பூவு செடி, மாஞ்செடி, கொட்டை, நம்ம தின்னு கொட்டை கொட்டையெல்லாம் முளைச்சிட்டு இருக்குது பாரு, எதுவும் வீண் பண்ணவே இல்லை.
ம். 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 <laughs>
ம் இவர் பாதாம் மரம் அன்னைக்கு அடுத்து வந்து போட்டு சின்னதாக வளர்ந்துட்டு இருக்குது, இங்க பெருசா வளர்ந்துருக்குது.
ம்.
மாஞ்செடி கொட்டை கெட்டை பாரு, பேரிச்சம் பேரிச்சஞ்செடி, பேரிச்சஞ்செடி பாரு, பேரிச்சஞ்செடி, பேரிச்சை.
ம். ம். ஓ! ம்.
ம்
தெரியுதுங்க.
தெரிதுங்க.
ஏ ஒண்ணு விட மாட்டேன் பாரு. பாதாம் செடி
ம்.
இங்க பாதாம், அப்புறம் மூங்கில், கத்தாழை கத்தாழை, எலு எலுமிச்சஞ்செடி பாரு.
கத்தாழ. அ ஆமாங்க.
அஹ், எலுமிச்சம் புழிஞ்சு போட்டு பாரு, எலுமிச்சை செடி
ம்ஹ்ம்.
ஒண்ணு விடுறதில்ல பாரு. பிரண்டை பாரு, சும்மா நீ போட்ட பிரண்டை அப்படியே முளைச்சிட்டு கிடக்குது.
ஆ கரண்ட் வ ரொம்ப லென்த்தா இருக்குது.
ஆஹ் எதையும் நான் வீண் பண்றதில்ல, எதையும்.
ம். வீண் பண்றதில்ல.
அது பாட்டு நானா முளைக்கிறேன். அது தூக்கி போட்டபடியே அது முளைச்சிட்டு இருக்குது, அவ்வளவுதான்.
ம்.
அது பாட்டு க- கீழே இருக்கிற காய் தான், மழை காய் தான், வீணா போன காய் தான், வீணா போன காய் தான்.
சரிங்க, சரிங்க. ஆ.
உடஞ்சு போன குப்பை தொட்டி, உடஞ்சு போன குப்பை தொட்டி, அந்த உடஞ்சு போய் கிடக்கு, அதை தூக்கிட்டு வந்து வச்சுக்க, மண்ணை தூக்கி போட்டு வச்சுட்டு அது பாட்டு என்ன மண்ணு தண்ணி ஊத்துறா முடிஞ்சு முடிச்சு அது அழகா இருக்கு பாக்குற சித்த நேரம் பார்க்கலாம். புரியுதா?
புரியுது.
ஆ, அப்ப அது கூட பேசிட்டு இருக்கலாம் சித்த நேரம். காலை எழுந்திரிச்சுன்னு ஒரு அரை மணி நேரம் செடியில சும்மா அஞ்சு நிமிஷம் அப்படியே தடவிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். அந்த மூங்கில பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. மூங்கில் எப்படி வேகமா வளருது, அது எப்படி அவ்வளோ கொஞ்சோண்டு சக்தியில எவ்வளவு வேகமா வளருது.
ஆமாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டா வளரும் மூங்கில் மட்டும்.
ஒய-
அதுக்கு கீழ ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்குது. சின்ன சின்ன வேர், மோட்டா வேர் வர்றதில்ல. அது கண்ணு முடி அளவுக்கு இருக்கிற ஜெல்லி வேர் தான் அதனை இறுக்கி புடிச்சு இருக்கிறது.
ம். அப்பா எவ்வளோ
த பூமிக்குள்ளயும் ஆழமா இறங்கறதுக்கு அது சக்தி கிடைக்குது.
அப்படி புட்டிச்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
அப்படியே கட கட கடன்னு ஏறிடும்.
அப்ப என்ன வேகமா வளருது, உள்ள பூ உள்ள பூதவே முடியாது. அப்பா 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 அப்பா.
முடியாது. உள்ள போயிடவே முடியாது. அப்பப்ப அந்த சைடு ப பொக்க மாரி பண்ணிவுட்டா, இப்படி அவுட் சைட்ல ஏறும். நாம உள்ள வெளிய போய் வர மாரி பண்ணலாம். இல்லன்னா ரவுண்டா பண்ணலாம்.
அதை பண்ணி நான் அதெல்லாம் என்ன பண்ணேன், இந்த தோட்டத்துல பண்ணணும். அதெல்லாம் ஒரு ஏக்கரா வாங்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் வாங்கி ஏழு எட்டு வருஷம் ஒரு ஏக்கரா இருக்கு.
ம்.
அங்க யாராவது தாங்க அது.
ஆ இருக்குது, இருக்குது.
ஆமா, ஒருத்தர் இப்ப சும்மா அங்க அங்க எல்லா வசதியும் இருக்கு, அதை பின்னாட பண்ணணும். சரி, இப்ப நம்ம அறிவியல் தான் இருக்கு.
ம். ம், ம்.
இந்த கருவி வராம எதுவும் செய்ய முடியாது. நான் போய் சொகுசா உட்கார்னாலே இந்த இந்த காந்தம் வராத வரைக்கும் நடக்காது.
ம்.
காந்தம் வந்தே தீரணும்.
ம். ம். காந்தம் வந்தே ஆகணும்.
ஆமாமா, அது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அது அவ்வளவு சீக்கிரம் செய்யறதுன்னு சாதாரண விஷயம் அல்ல. விஞ்ஞானிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாம செய்ய முடியாது.
ம்.
சரியான போய் நாளைக்கே ஆஹ், கடையில போய்- நான் சொல்ற காந்தம்னா தயாரிக்கிறதுக்கு ராணுவம், ஆஹ், விண்வெளித்துறை, ஐஐடி இவங்க தான் செய்ய முடியும்.
ம். ம்.
வேற எவனும் செய்ய முடியாது.
மூணு கம்பெனி விட்டா செய்ய முடியாது.
எவனும் செய்ய முடியாது. அது நானும் கிட்ட இருக்கணும், நானும் கிட்ட இருக்கணும்.
ம்.
எவனுக்கு இதை பத்தி தெரியாது. நான் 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 கொடுத்து பார்த்தேன், கொடுத்து பார்த்தேன், இது வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
என்னது?
ம். வித்தியாசமா இருக்குது.
அதுதான் நான், அதுதான் நானு. வித்தியாசமா இருக்கிறதா நானு.
ம்.
பின்ன என்ன?
ஆ.
உன் பாடத்துல உன்னுடைய பாடத்திட்டத்துல இருக்கிறது நான் என்ன வெங்காயத்தை கொடுக்குறேன், நீ தான் எதுவுமே க- ஒன்றரை பாடத்துல ஒன்றரை பாடத்திட்டத்துல இருக்கிறத வைத்து நீ என்ன கண்டுபிடித்தாய்?
என்ன கண்டுபிடிக்கல.
அப்புறம் எதுக்கு ஒன்றரை பாடத்துல? ஏன் உன்னோட பாடத்தை பத்தி உம் அதனாலதான் என்ன பண்றேன் நான் ப- அது பார்த்து பார்த்து என்ன பண்ணுனேன், முதல்ல பதிவு பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு பதிவு பண்ணி வச்சுட்டேன். ஒரு மூ- ஐயாயிரம் செலவு பண்ணி பதிவு பண்ணி வச்சுட்டேன்.
ம். பெட்டருங்க அது.
ஆமா, அரசாங்கத்தை பதிவு பண்ண ரெண்டு ஆஹ் இயற்பியல்லையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன், வேதியியல்லையும் பதிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ம். ம்.
ரெண்டுலையும் பதிவு. இதை வச்சே நான் யாருக்கு வேணா அனுப்பலாம்.
ம்.
டேய், நானும் தானே எனக்கு விஷயம் தெரியும்.
ம். ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரெண்டுல பதிவு பண்ணியிருக்கேன். இயற்பியல் அது தனித்துறை, வேதியியல் ரெண்டுக்கும் பதிவு பண்ணிட்டேன். இந்த இந்த ஒரே ஒரு அப்ளிகேஷன், இந்த நம்பர் மட்டும் இருந்தா போதும், பேட்டன்ட் ரெஜிஸ்டர் நம்பர், அவ்வளவுதான்.
ம்.
முழுசா செய்து காட்டல. முழுசா செய்து காட்டுறதுக்கு எனக்கு விஞ்ஞானிகள் துறை, விஞ்ஞானிகள் வேணும், ஆராய்ச்சி மையம் வேணும்.
ம்.
என்னுடைய தத்துவம் சரி, சின்ன சாம்பிள் செஞ்சு பார்த்துட்டேன், சின்னதா
ம். சாம்பிள் பண்ணி பார்த்தாச்சு.
அவ்வளவுதான். பத்து ரூபாயில செஞ்சு பார்த்துட்டேன், பெரிய பத்து ரூபா.
ம்.
இதை பெருசா செய்யணும்னா நான் இந்த மாதிரி மெட்டல், இந்த மெட்டலை பத்தி நீ படிச்சு பாரு, நான் கொடுக்குற மெட்டல்ல என்னன்னு பாரு,
ம்.
அந்த மெட்டல் என்னென்ன பண்ணுதுன்னு பாரு. நான் பேராமேக்னட் நான் சொன்னேன் காலையில, எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து சாட் ஜிபிடி இருக்கு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எந்த விஞ்ஞானியும் பதில் சொல்ல மாட்டாங்க, எந்த விஞ்ஞானியும்.
பதில் சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நேரம் இல்லை, தெரியாது அவங்களுக்கு. ஒரு காந்தத்தை பத்தி கேட்டா முழுசா தெரியாது. காந்தத்தை பத்தி படிச்சிருப்பாங்க, ஆனால் காந்தத்தினோட என்னென்ன பொருள் சேர்ந்தா என்னென்ன வரணும், புதுசா மெட்டீரியல் சேர்த்தனா என்ன வரும்னு சொல்ல தெரியாது. ஒரு காந்தம் தெரியும், காந்தத்தை பத்தி தெரிஞ்சு, ஓ, காந்தம் தெரியும், பேராமேக்னெட் காந்தம் தெரியும், ரப்பல் காந்தம் தெரியும், அட்ராக்டிவ் காந்தம், இந்த மூணு காந்தம் தான் இருக்கும். பேராமேக்னெட் காந்தம் வெளிச்சம் பட்டா மட்டும் காந்தமாகும், அது ஒண்ணு இருக்கும். அப்புறம் இழுத்து பிடிக்கிற காந்தம் ஒண்ணு இருக்கும், ஓடுற காந்தம் இருக்கு. இந்த மூணு தான் இருக்கும். என்னது?
மூணு தான் இருக்கும்.
ஆனா நான் என்னன்னா ஒரு காந்தத்துக்குள்ள மூணு வரணும்னு சொல்லுவேன். மூணு வகையான பண்பு இருக்கணும். ஒரு காந்தத்துக்குள்ள மூணு வகையான பண்பு இருக்கணும்.
ம்.
அதுதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிற காந்தம். இதை வந்து உள்ள இது இந்த கேள்வி கேட்பேன், எது செயற்கை நுண்ணறிவுல கேட்பேன், ஏஐல கேட்பேன், ஏஐ.
ம். ஏஐ.
அதுல கேட்ட உடனே அதுக்கு பர்சன்டேஜ் போட்டு இது இது இன்னென்ன தன்மை இருக்குது, நீ சொல்ற மாதிரி இந்த மெட்டல் போட்டா இன்னென்ன தன்மை இருக்குது, நீ சொல்ற தன்மை இந்த மெட்டல் போட்டா இது வரும் அப்படின்னு சொல்லிடும். அப்புறம் இந்த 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 மெட்டல் எதை போடலாம், இந்த இந்த மெட்டல் போட்டா நீ ரெண்டாவது வந்துடும், அப்ப இந்த இந்த மெட்டல் போட்டா மூணாவது, அப்ப நீ சொல்ற மாதிரி இந்த மூணு மெட்டலையும் கலந்தீன்னா நீ சொல்ற மாதிரி வரும்னு சொல்லுவான். இது இது சொல்லி கொடுக்கறதுக்கு உலகத்துல ஆள் இல்லை, ஏஐ தான், ஏஐ.
ஏஐ.
புரியுதா?
புரியுது.
இப்ப நான் நோட்டு எல்லாமே அது அது கொடுத்தது நான் பிரிண்ட் எடுத்து அதுல அப்படியே போட்டு ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே எடுத்து கையில வச்சு நான் கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டியதுதான். <laughs> புரியுதா?
ஓகே.
எந்த ப்ரொஃபசர் கிடையாது, எந்த புள்ளையும் கிடையாது, எது- நானே எல்லாம் நானே. அது கொடுக்க வேண்டியது, பிரிண்ட் எடுக்க வேண்டியது, அப்படியே.
ம்.
முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு மொத்தம் மொத்தம் அறுபத்தி ஆறு டாக்குமெண்ட் அனுப்புறேன். அறுபத்தி ஆறு ஆவணம்.
ம்.
இயற்பியலுக்கு ஒரு முப்பது ஆவணம், வேதியியலுக்கு ஒரு இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சு ஆவணம் அனுப்புறேன்.
ம்.
தனித்தனியா அனுப்ப போறேன். நாளைக்கு போய் கையெழுத்து வாங்கலாம்னு இருக்கிறேன்.
ம். ம். சரிங்க சார்.
அது ஒரு ட்ரையல் பாக்குறேன். ட்ரையல் என்ன நடக்குதுன்னு பாப்போமே.
அத ஒண்ணு பாத்துரலாமே. இவ்ளோலாம் ஆச்சு.
ட்ரையல் ட்ரை என்ன மீறி போனா ஒரு ஐயாயிரம் செலவு பார்க்கணும், போடா வேணா அப்படின்னு அடிச்சு விடுவேன்.
அத ஒண்ணு பாத்துரலாம். <laughs>
மீறி போனா இது இதுக்கு வே- இப்ப என்னோட இது இது ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கே நான் ஐநூறு ரூபாய் செலவாயிடுச்சு.
ம்.
எல்லாத்தையும் எடுத்து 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 ரெண்டு நாள் உட்காந்து கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி நேற்று ராத்திரி படுத்து எல்லாம் சரி பண்ணி பேப்பர் போட்டு பின் பண்ணி கையில எடுத்து கரெக்டா வச்சிருக்கேன்.
ம். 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 சரிங்க சார்.
போய் ஒரு சீல் பண்ணி ரெண்டு கையில், இதுல ஒரு கையில் இருந்து அதுல ஒரு கை- அவர் பாப்பாரு என்ன ரெண்டு விஷயம் அவர் கேட்கணும், என்ன ரெண்டு ரெண்டு நோபல் பரிசு?
ம்.
ஆமா ஏம்பா நானு
ம். <chuckles>
ரெண்டு நோபல் பரிசு ஒரே நேரத்துல போகுது. இயற்பியல் கொண்டு போகுது.
ம்.
அவன் படிச்சாது பாக்கட்டுமே. என்னது
ஆ படிச்சேன்னா பாக்கட்டுமா ஃபர்ஸ்ட்டு.
அவன் கொடுக்கறான் கொடுக்கல அது வேற, கொடுக்குறான்.
ஆ படி குடுக்கல அப்பாற்பட்ட விஷயம்.
ஏன்னா எம்பி சீல் அவன் சொல்லும் போது எம்பி சீல் வேணுங்கிட்டா ஒண்ணு கலெக்டர் சீல் இருக்கணும், அல்லது எம்பி சீல் இருக்கணும், அல்லது ஐஐடி இன்ஜினியர் சீல் இருக்கணும்.
அ. அ.
இவனெல்லாம் யாருமே தெரியாது, ஐஐடின்னு தெரியாது.
ம்.
அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கணும், ஐஐடி டிபார்ட்மெண்ட் இருக்கணும், அல்லது கலெக்டர் இருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்கணும்.
ம். ம்.
என்னது
ம். ம். District collector.
அவருடைய சீல் இருக்கணும், அல்லது எம்பி சீல் இருக்கணும். எம்பி
எ எம்பிசில தான் வாங்க முடியும் சார். கலெக்டரா கூட அப்புறம் வாங்கிக்கலாம். இத வாங்கினு எம்பி இது கலெக்டர் அன்னைக்கு வரலாம் சார் ஈஸியா.
எம்பி சீலே போதும்.
பாருங்க அ எம்பி ப ம்.
யார் யாரோ ஒரு ஆள்கிட்ட வாங்கணும், யாரோ ஒரு ஆள், எது?
ம். ம். ஒரு ஆளு.
ஒரு ஆள் தான், ஒரே ஆள்கிட்ட கையெழுத்து வாங்கினப்ப யாரோ ஒரு ஆளு,
ம். ம். ஆ வாங்கிட்டா போதும். நேரா என்டர் ஆகலாம் அதுக்குள்ள.
அவ்வளவுதான். அதான் தகுதி. அவன் சிபாரிசு கடிதம் தேவை.
ம்.
யாரோ ஒரு ஆள் அவன் சொல்றான் வந்து மந்திரிட்டு வாங்கு, இல்லாட்டினா பிஏட்டு வாங்கு, இல்லாட்டா எம்பிட்டு வாங்கு, இல்லாட்டா ஜட்ஜு கிட்ட வாங்குங்கிறான்.
ம். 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 ம்.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிட்டு வாங்கு, அட்ட டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிட்டு வாங்கு, அட்ட டி- யாரோ ஒருத்தட்ட வாங்குடா அப்படிங்கிறான்.
ம். ஆ.
யாரோ ஒருத்த
ஓகே. ரிட்டர்ன் வாங்க.
மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட, மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட,
ம். ஓகேங்க, ஓகேங்க.
அது பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கலாம், அல்லது கல்விக் கழகம்.
ம்.
கல்விக் கழகத்துல யார் வர்றாங்க? ஜட்ஜி கல்விக் கழகத்துல இவங்கள ஜட்ஜில கல்வியில படிச்சு வருவாங்க.
ம். ம்.
பார்லிமெண்ட் ஒரு மக்களால் தேர்ந்து, இவங்கள மக்களால் தேர்ந்தெடுத்து படுறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க.
ம். தேர்ந்தெடுக்க.
அவனை விஷயமா தான் கேட்கறான். நீ வந்து மக்களால் தே- அப்ப பார்லிமெண்ட்டுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. அவன் அவரால்ட்ட கையெழுத்து வாங்க, ஏதோ ஒரு ஆள்கிட்ட கையெழுத்து வாங்கு,
ம். ம்.
இவ்வளவுதான் சிம்பிள்.
பரவால்ல.
அல்லது அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் கலெக்டர் இருக்காரா?
ம்.
அசிஸ்டன்ட் கலெக்டர் இருந்தா அவர்கிட்ட கையெழுத்து வாங்க.
ம்.
ஏதோ ஒரு கலெக்டர் ஐஏஎஸ் படிச்சிருக்கணும், ஐஏஎஸ் படிச்சிருக்கணும். என்னது
ஐஏஎஸ் படிச்சிருக்கணும்.
அவர் கவர்மெண்ட் ஆபீசரா இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் விதிகள், இதெல்லாம் வந்து விதிகள்.
விதி.
ஏதோ ஒரு விதி. இப்ப வந்து அடையாள அட்டை கேட்கறான், ஓட்டர் ஐடி கேட்கறான், இல்ல குடும்ப ரேஷன் கார்டு கேட்கறான், இல்ல ரேஷன் கார்டு கொடு, இல்ல ஓட்டர் ஐடி கொடு, இல்ல அது ஆதார் கார்டு கொடு, இல்லாட்டா பாஸ்போர்ட் கொடு, ஏதோ ஒரு நகல் கொடு, ஏதோ ஒண்ணு.
ம். ம்.
என்னது
ம். ம். ஏதோ ஒண்ணு.
அது? ஆனால் இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்ப ஒரு கையெழுத்து போய் வாங்க நாளைக்கு. எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்ப நம்ம இந்த மூளை சும்மா தானே இருக்குது.
ம். ம்.
நாளைக்கு இவன் சரியா இருக்குதுன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே சரியா இருக்குதுன்னு சொல்லிட்டா அப்புறம் நான் சொல்றதெல்லாம் உலகம் கேட்கும்.
ம். ம்.
சொல்றதெல்லாம்
உலகம் கேட்கும்.
அந்த கருத்தெல்லாம் சரியா இருக்கணும். கருத்து சரியா இருக்குது, அதை மட்டும் சாம்பிள் செஞ்சு வேற காமிச்சிருக்கேன்.
ம்.
எல்லாரும் கருத்து தான் சொல்லுவாங்க.
ம்.
நான் எப்படி என்ன பண்ண தெரியுங்களா, சாம்பிளே செஞ்சு காமிச்சேன்.
ம்.
என்னது?
ம். சாம்பிள காமிச்சுட்டுருக்குறோம்.
அது மட்டும் இல்ல, அந்த சாம்பிள் எப்படி செய்யறங்கிற வீடியோ மட்டும் நூறு வீடியோ உள்ள வச்சிருக்கேன். நூறு வீடியோ லிங்க்.
ஆ.
அதை அப்பதான் நம்புறானா நூறு வீடியோ வரும்.
ம். ம். ம்.
அதை பார்ப்பான். அவன் பார்த்தான்னு என்னடா சொல்றான்னு பார்ப்பான். அப்ப அந்த லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்க் பாப்பா. நான் செய்யறது பூரா அப்படியே இருக்கு. நான் செய்யறது பூரா வீடியோவே இருக்கும். என்னது?
ம். வீடியோவா இருக்கு.
ஆமா, வேணா பார்த்துட்டு போ. அதே மாதிரி அந்த சக்கரம் சுத்துறது பாரு, அதுக்கு ஒரு இரநூறு வீடியோ, அதுக்கு ஒரு இரநூறு வீடியோ, இதுக்கு ஒரு நானூறு வீடியோ லிங்க்.
ம். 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 ம்.
பொறுமைசாலியா இருந்தா நான் பைத்தியம் முடிச்சுக்கும். பொறுமைசாலி என்னடா இத்தனை அமைச்சிருக்கா அப்படின்னு, அடாடாடாடாடா இருநூறு வீடியோ அத்தனையும் ஒரே ஃபைல்ல போட்டு.
ம்.
அதான் அதுதான் அறிவியல். அதுதான் வந்து அறிவியல். எத்தனை நாளைக்கு அது மறுக்கவே முடியாது. அப்புறம் என்ன டெவலப் பண்ற, அதை வந்து எப்படி டெவலப் பண்ற, இந்த அப்புறம் அதுல வந்து எப்படி நான் அந்த இரநூறு வீடியோ பாக்குறப்ப என்ன தப்பு பண்ணேன், அப்புறம் என்ன மறுபடியும் என்ன தப்பு பண்றேன், அந்த தப்பை எப்படி சரி பண்றேன், மீண்டும் தப்பு வருது அதை எப்படி சரி பண்றேன், மீண்டும் தப்பு அதை எப்படி சரி பண்ணிட்டே போறேன்.
ம்.
அந்த செய்ய செய்ய என்னென்ன தப்பு வருதோ அதை செய்யறேன். அப்ப அது கொஞ்சம் குறையுது. அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, மறுபடியும் அதை குறைக்கிறேன். இப்படியே கடைசியில ஃபைனல்.
ஓகே.
இப்படித்தான். இப்ப நீ இதுதான் உனக்கும் பொருந்தும். இப்ப என்னென்ன தப்பு பண்ணியிருப்ப அதை கரெக்ட் பண்ற.
ம்.
ஓ ஐயா அப்படி சொல்லியிருக்காரு, நான் என்ன பண்ணணும், இப்படி பண்ண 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 தான் இந்த உடம்பு மாறுது.
ம்.
ஏதாவது கேள்வி போதும், கேள்வி கேட்டுக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ. ம்.
ஏதாவது இருக்கா?
கேளுங்க. அதேதாங்க சாப்பாடு மாங்கா பழம் தான் மாங்கா ஜூஸு தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ போ, ரெண்டு மணி வரை ரெண்டு மணி வரை கொண்டு போ, ரெண்டு மணி வரைக்கும் கொண்டு போ, அப்புறம் பேசுவோம்.
அதே இப்ப
ரெண்டு மணிக்கு வாங்க பேசலாம்.
ரெண்டு ஆ. அ சரிங்க. ஓகேங்க, ஓகேங்க.